மாமியார் மேலே போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்குற ராதிகாவோட அம்மா, நிரந்தரமாக பிரிய போகிற கோபி. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தான் இன்னைக்கான Bakyalakshmi சீரியல் குறித்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த Bakyalakshmi சீரியலில் ராதிகாவோட குழந்தை கலைஞ்சதுக்கு முழுக்க முழுக்க காரணம் கோபியோட அம்மா தான் அப்படிங்கிற மாதிரியா ராதிகா and அவங்களுடைய அம்மா கமலா நினைக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் கோபி கிட்ட பேசும்போது ராதிகாவோட அம்மா ஈஸ்வரியை தவறாக பேசி கொலைக்காரி அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணி பேசுகிறாங்க. இதனால் கோவப்பட்ட கோபி ராதிகாவோட அம்மாவை அடிக்கிறதுக்கு கை ஓங்கிட்டாரு. உடனே ராதிகா கோபியோட சட்டையை பிடிச்சி இழுத்து அம்மா கிட்ட மன்னிப்பு கேளுங்க அப்படிங்கிற மாதிரியா வற்புறுத்துறாங்க. பட் கோபி, நான் இதுக்கு மன்னிப்பு கேட்கணும், என் மேலே எந்த தப்பும் இல்லை, உங்கள் அம்மா பேசின பேச்சுக்கு எனக்கு இப்படி தான் கோவம் வரும் அப்படிங்கிற மாதிரியா சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. உடனே ராதிகாவும் அவங்களுடைய அம்மாவும் சென்டிமெண்ட்டாக பேசி கோபி ரொம்பவே அவருடைய குடும்பத்துக்கும் அம்மாவுக்கும் சப்போர்ட் பண்ணுறாரு. இவரை நம்பி எப்படி உன்னோட வாழ்க்கை இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரியா ராதிகாவை நோகடிக்கிற வகையில் ராதிகாவோட அம்மா கமலா பேசிட்டாங்க. அதுக்கப்புறமா கோபி வீட்டுக்கு வந்த நிலையில யாருமே காணோம் அப்படிங்கிற மாதிரியா மாமியார் கிட்ட வந்துட்டு ராதிகாவும் மயுவும் எங்கே போயிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியா கேட்குறாரு. எதுவுமே பதில் சொல்லாத நிலையில கோபி மறுபடியும் கமலா கிட்ட கேட்க, அவங்க எங்கே போனால் உங்களுக்கு என்ன, என் மகளை நிம்மதியாக இருக்க விடுங்க அப்படிங்கிற மாதிரியா சொல்லி மறுபடியும் கோபியோட அம்மாவை கொலைக்காரி அப்படிங்கிற மாதிரி ராதிகாவோட அம்மா பேசிடுறாங்க. இதனால கடுப்பான கோபி மறுபடியும் ராதிகாவோட அம்மா மேலே கோவப்படுறாரு. உடனே இதுக்கெல்லாம் முடிவு காட்டணும் அப்படிங்கிற மாதிரியா ராதிகாவோட அம்மா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு என்னோட மகளோட மாமியார் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியா புகார் கொடுக்குறாங்க. ஸோ அந்த வகையில் வயிற்றுல இருக்கிற குழந்தை கலைஞ்சதுக்கு ஈஸ்வரி தான் காரணம் அப்படிங்கிற மாதிரியாவும் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க. இதற்கிடையில் ஈஸ்வரியோட மனநிலையை மாற்றி பழையபடி கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரியா கும்பகோணத்துக்கு கூட்டிகிட்டு போன பாக்கியா ஈஸ்வரியோட தோழியையும் வரவழைச்சி ரெண்டு பேரையுமே நல்லா பேச வச்சு மாமியாரை சந்தோஷப்படுத்திட்டு இருந்தாங்க. இந்த நிலையில தான் ராதிகாவோட அம்மா இப்போ போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்தது மறுபடியும் ஈஸ்வரிக்கு பிரச்சனையாக வரப்போகுது. இது எல்லாத்தையும் கேள்விப்பட்ட கோபி ராதிகா கிட்ட கொடுத்த கேஸை வாபஸ் வாங்க சொல்லி கேட்க போறாரு. பட் ராதிகா அவங்களுடைய அம்மா பேச்சை கேட்டுக்கிட்டு கோபியை கண்டிப்பாக உதாசீனப்படுத்தி கோர்ட்டு கேஸு இந்த மாதிரியா ஈஸ்வரியை அலைய வைக்க போறாங்க. மேலும் பாக்கியா வீட்டில் இல்லாததுனால ஜெனியன் அமிர்தாவுக்கு இடையிலையுமே வாக்குவாதம் வர ஆரம்பிச்சுட்டு அந்த வகையில் நீ நான் அப்படிங்கிற மாதிரியா போட்டி போட்டுக்கிட்டு சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் ஜெனி அமிர்தாவை குறை சொல்கிறதும் அமிர்தா ஜெனியை குறை சொல்கிறதுமா ரெண்டு பேருமே போட்டி போட்டுக்கிட்டு சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால் வீட்டுக்கு வர பாக்கியாவுக்கு நாலா பக்கமும் இருந்து பிரச்சனை காத்துக்கிட்டே இருக்குது. ஸோ எனவே இது எல்லாத்தையும் பாக்கியா வந்துட்டு எப்படி ஹேண்டில் பண்ண போகிறாங்க, ஸோ வீட்டையும் அவங்களுடைய பிஸ்னஸையும் பாக்கியா எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்க இந்த சீரியலில் அப்படிங்கிறது தான் கண்டிப்பாக இந்த சீரியல் பார்க்குற நிறைய பெண்களுக்கு வந்துட்டு ஒரு இன்ஸ்பிரேஷனாக வந்துட்டு இருக்குது. ஸோ அந்த வகையில் தொடர்ந்து பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வந்தாலுமே அதை எல்லாத்தையுமே தூசி போல் பாக்கியா பார்த்தீங்கன்னா ஹேண்டில் பண்ணிட்டு வராங்க. ஸோ இப்போ மறுபடியும் பார்த்தீங்கன்னா பாக்கியாவுக்கு வந்துட்டு அவங்க கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியா ஒரு ட்ரிப் போன இடத்துல வீட்டுக்கு வர தருவாயில் மறுபடியும் அவங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் காத்துட்ருக்குது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.